ஒருத்தர் அன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு அப்படின்னு பேச போறோம். தலைப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்று அப்படின்னு யார் பேசுறா?
நான் பேசுகிறேங்க ஐயா.
இன்று அப்படின்னு சொல்லி ராஜயாழினி பேச முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ராஜயாழினிக்கு. அப்ப அன்றைக்கு அப்படின்னு சரவண பவதாரணி பேச இருக்கிறாங்க. என்ன தலைப்பு அப்படிங்கிறத தமிழ் குடுவையிலிருந்து தெரிவு பண்ணலாமா?
கல்வி.
கல்வி என்கிற அழகான ஒரு தலைப்பு இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டு பேருக்குமே எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். சிறப்பா பேசுங்க, இது உங்களுக்கான நேரம். முதல்ல அன்று கல்வி அப்படின்னு சரவண பவதாரணி பேச இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல படிக்கும்போது இன்றைய நப்பத்தாவின் வாய்மொழியை என் வழிமொழியாக்கி அன்றைய கல்வியின் மேன்மையை கூற விளைகிறேன். கல்வி என்பது பள்ளிக்கூடங்கள் மட்டும் கற்றுத் தருவதல்ல, நம் munnor வழி வழி வந்த பண்பாடும் பழக்க வழக்கங்களும் வேத தத்துவங்கள் சொல்லும் செய்திகளும் கல்விதான். உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் எனும் வள்ளுவனின்படி குனிந்து பணிவுடன் நடந்து கொள்ள கற்றுக் கொடுத்தது அன்றைய கல்வி. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று மகிழ்ச்சியாக கற்றது அன்று. ஸ்லேட்டில் எழுதி மனதில் பதிய வைத்தது, அழித்து மீண்டும் அதிலேயே எழுதி சிக்கனத்தையும் சொல்லிக் கொடுத்தது அன்றைய கல்வி. வாத்தியார் நடத்தும் பாடங்கள் காட்சிகளாக விரியும் மனக்கண்ணில், கற்பனைகள் சிறக்கும் அகக்கண்ணில். அன்னம் போல் கல்வியை பருகி பாவை போல் பக்குவமாய் அமர்ந்து செவி வாயாக நெஞ்சு கலனாக கேட்டவை கேட்டு எனும் நன்னூலின்படி அமைந்த மாணவ சமுதாயம் அன்றைய கல்வியின் அடையாளம். ஆசிரியர்கள் அடிப்பதற்கும் தண்டிப்பதற்கும் அச்சப்படுகிற இக்காலத்தில் ஆசிரியர்கள் அடித்தால் அவர் அடிக்கும் அளவிற்கு நீ என்ன தவறு செய்தாய் என்று கேட்டு பெற்றோர்களும் எங்களை கண்டித்தார்கள் என்று கூற கேட்கும் பொழுது ஆசிரியர் மீது இருந்த அதீத நம்பிக்கையை பறைசாற்றுகிறது. தனக்கு நல்வழிகாட்டியாக இருந்த குருவை முன்மாதிரியாக கொண்ட மாணவ சமுதாயம் அன்றைய கல்வியின் அடையாளம். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டு இழுத்து கைகால் முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்றானே பாரதி. அத்தமிழுணர்வை ஊட்டியது அன்றைய கல்வி. எந்த வயதிலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் தன்னுடைய ஆசிரியர் முன் அதே மாணவன் போலேயே பணிவுடன் இருக்க கற்றுக் கொடுத்தது அன்றைய கல்வி. காலை அரைக்கால் காசுக்கு நாளை அரைக்கால் வாழைக்காய், காசுக்கு எத்தனை காய் என்று தாத்தா கேட்ட இந்த கேள்விக்கு திரு திருவென முழித்த என்னிடம் தாத்தா கேட்டார், விடை தெரியவில்லையா என்று. எனக்கு தான் கேள்வியே புரியவில்லையே. ஆம், காலை அரைக்காலும் தெரியவில்லை, நாளை அரைக்காலும் தெரியவில்லை, காசு என்பது மட்டும் தெளிவாய் புரிகிறது. அன்றைய அனுபவ கல்வி தந்த ஆசிரியர்களாக நமது முதியோர்கள் இருந்தனர். வெற்றி தோல்வியை சமமாக மதிக்கும் மனப்பக்குவத்தை அன்றைய விளையாட்டுக்கள் கற்றுக் கொடுத்தது. நாட்டு பற்றையும் ஒற்றுமையையும் கற்றுக் கொடுத்தன. இல்லை என்பவர்களுக்கு கேட்கும் முன்னரே உதவ சொல்லிக் கொடுத்தது. உறவுகளோடும் உணர்வுகளோடும் இணைந்த வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்தது அன்றைய கலாச்சாரம். பசியோடு படித்த காலங்கள் கற்றுக் கொடுத்தன பசியில்லாமல் வாழ்வது எப்படி என்று. வகுப்பறையில் தேர்ச்சி பெற முடியாதவர்களை கூட வாழ்க்கையில் வெற்றி பெற செய்தது. அத்தகைய கல்வி தந்த நல் அனுபவங்களையும் வழிகாட்டுதல்களையும் ஒழுக்கத்தையும் இன்றைய தொழில்நுட்பத்தோடு இணைத்து நாளை உலகை நாங்கள் ஆள்வோம் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய கல்வி. உற்றொழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்றது புறநானூறு. கல்வி அழகே அழகு என்றது நாலடியார். இளமையில் கல் என்றது ஆத்திச்சூடி. மன்னரும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னருக்கு கற்றவன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமில்லாமல் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்படிப்பட்ட கல்வி இன்றும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. படித்தாண்டா பதுமைகளை கடல் தாண்டி படிக்க வைத்தது இன்றைய கல்வி. உணவிற்காக பள்ளிக்கூடம் வந்தவர்களை உலகத் தலைவர்களாக மாற்றியது இன்றைய கல்வி. கரும்பலகையில் எழுதியவர்களை கணினி திரையில் காட்டியது இன்றைய கல்வி. வறுமையின் அடையாளங்களாக இருந்தவர்களை பெருமையின் அடையாளங்களாக மாற்றியது இன்றைய கல்வி. சாதியின் அடிமைகளாக பார்க்கப்பட்டவர்களை சாதனையின் அடையாளங்களாக மாற்றியது இன்றைய கல்வி. என் கன்னி தமிழை கணினி தமிழாக மாற்றியது இன்றைய கல்வி. நாம் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கல்வியை பெற்றோரிடமிருந்து செல்வமாகவோ அல்லது சொத்தாகவோ பெற முடியாது. அதை நாம் கற்றுத்தான் பெற வேண்டும். நிறைய படிக்கிறோம், வேகமாக படிக்கிறோம். ஆம், நாம் சற்று மேம்பட்ட கல்வியை தான் படிக்கிறோம். இந்த உலகத்திலேயே ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இளைஞர்களை கொண்ட ஒற்றை நாடு நம் இந்தியா. அதனால்தான் இந்தியா கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள். தனி மனித வளர்ச்சி பற்றி மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டுகளாக இன்றைய கல்வி முறைதான் பல துறைகளில் இந்தியாவை உயர்த்தி இருக்கிறது. அமெரிக்கா ஒரே ராக்கெட்டில் இருபத்தி ஏழு செயற்கைக்கோளை அனுப்பியது. ரஷ்யா ஒரே ராக்கெட்டில் முப்பத்தி ஏழு செயற்கைக்கோளை அனுப்பியது. இந்தியா ஒரே ராக்கெட்டில் நூத்தி பதினாலு செயற்கைக்கோளை அனுப்பி உலக சாதனை படைத்தது என்றால் அதற்கு காரணம் இன்றைய கல்வி முறைதான். நண்பர்களே, கொரோனா காலத்தில் மனிதர்கள் தனித்தீவாய் மாறிப்போனோம்.
இணையதள கல்விதான் நம்மை இணைய வைத்தது. இணையதள கல்வி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கொரோனா காலம் கல்வி வரலாற்றின் இருண்ட காலமாக மாறிப் போயிருக்கும். கல்வியில் நாளை கரும்பலகை தேவைப்படாது. சாக்பீஸ் தயாரிக்கும் நிறுவனம் நின்றுவிடும். புத்தக சுமை குறையும். எழுதுகோல் தேவைப்படாது. அயல் நாட்டை போல கணினிமயமாகும். மண்ணில் எழுதி பழகிய கல்வி போல கணினியில் எழுதுவார்கள். கதிர்வீச்சில் பாடம் கவனிப்பார்கள். கல்வியில் விஞ்ஞானம் நாளை ஒரு விளையாட்டு பொருளாகும். அதுவே பக்கத்து கோள்களுக்கு பயணமாகும். நண்பர்களே, உங்களுக்கு எதிராக வறுமை வந்து நிற்கிறதா? அதை தடுக்கும் ஆயுதம் இன்றைய கல்வி. பெண்ணே, உனக்கு எதிராக ஆணாதிக்கம் வந்து நிற்கிறதா? அதை தகர்த்தெறியும் ஆயுதம் இன்றைய கல்வி என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி என் உரையை இன்றைய கல்வி முறைக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா இரண்டு பேருமே கல்வி குறித்து பேசியிருக்கிறீங்க. நேரடியா நம்ம நடுவர்கள் கிட்ட போயிடலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் தன்னுடைய மதிப்புரையை வழங்குகிறார்.
கொடுக்கப்பட்ட நொடிகளில் ரெண்டு குழந்தையும் இதை விட சிறப்பாக பேச முடியாது. நான் முதல்ல கல்வி அன்றுன்னு சொன்ன குழந்தைக்கு வரேன். ஒரு பாட்டியே வகுப்படுத்த மாதிரி இருந்தது. நாங்கள் எப்படி கம்ப்யூட்டரை அப்டேட் பண்ணிக்கலையோ, என் பொண்ணு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்பேனோ, அது மாதிரி இந்த குழந்தை பேசும்போது நான் பல விஷயங்கள் தெரியாமல் அசிங்கப்பட்டு நின்னேன். இதை பாரதி நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கான். தேடு கல்வி இல்லா ஊரை தீயிட்டு கொளுத்துவோம். நீங்கள் புறநானூறு அகநானூறு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு டெக்னிக்கல் எஜுகேஷன், கொரோனாவை பற்றியும் கதிர்வீச்சை பற்றி அந்த குழந்தை சொன்னான்னா இந்த போட்டியாளர் ரெண்டு பேரும் மிகப்பெரிய தயாரிப்போடும் மிகப்பெரிய செதுக்குதலுக்கு பின்பும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த சுற்றில் இந்த தலைப்பில் இதைவிட சிறப்பாக பேச முடியாது. இருவருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப அழகா இரண்டு பேரையுமே அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் வாழ்த்தி இருக்கிறாங்க. தேடு கல்வி இல்லா ஊரை தீயினுக்கிரையாக மடுத்தல்னு சொன்ன பாரதியினுடைய வம்சாவளி அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி. ரெண்டு பேரும் எப்படி பேசினாங்க, இந்த உரை எப்படி இருந்தது?
முதல்ல இரண்டு போட்டியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். இதுவும் வந்து சவாலான ஒரு தலைப்பு, ரொம்ப தேவையான ஒரு தலைப்பு. இன்றைக்கு நீங்கள் ரொம்ப திறம்பட உங்களுடைய கருத்துக்களை வந்து அழகாக பயப்படாமல் சொன்னதற்காக முதல் பாராட்டு. முதல்ல சரவண பவதாரணி அவங்களுக்கு நான் வரேன். ஆரம்பமே ரொம்ப அழகாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. ஒரு செந்தமிழில் தான் எப்போதும் ஒரு சடங்கு போல் ஒரு சம்பிரதாயம் போல் பேசணும்னு கிடையாது. இந்த மாதிரி இயல்பான தமிழில் கூட ஆரம்பித்தா என்ன, இயல்பான தமிழோ செந்தமிழோ சொல்லுகின்ற கருத்து தானே முக்கியம் என்பதை வலியுறுத்துகிற மாதிரி உன்னுடைய தொடக்கம் அமைந்திருந்தது. நிறையா கருத்துக்களை ரசித்தேன். உன்னுடைய அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த உடல் மொழி, அது ரொம்ப சிறப்பாக வெளிப்பட்டது.
நிறைய விஷயங்களை அழகாக நீ வந்து சொன்ன விதம் பிடித்திருந்தது. இன்னும் கொஞ்சம் கருத்து செறிவு இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் ராஜயாழினி, ராஜயாழினி என்கின்ற அந்த பெயர் உனக்கு பொருத்தமானதே என்று நீ நிரூபிச்சிட்ட இன்னைக்கு.
நன்றிங்க ஐயா.
அதாவது யாழ் நரம்பை மீட்டினால் நமக்கு இனிமையான இசை கேட்கும். ஆனால் உன்னுடைய இசை போன்ற வார்த்தைகளை எங்களுடைய நரம்புகளை நீ அழகாக வருடி கொடுத்தாய் என்று தான் சொல்லணும். உச்சரிப்பு ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் அந்த மூன்று நிமிடத்திற்குள்ள அழகாக நீ என்ன நினைச்சியோ அதை நீ வந்து சொல்லிட்ட. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவும் தெளிவாகவும் எளிமையாகவும் இருந்தது. வாழ்த்துக்கள்.
இரண்டு பேருக்கும் நடுவர்கள் அற்புதமான வாழ்த்துரைகளை பரிசா கொடுத்திருக்கிறாங்க. இப்போ யாருக்கு வெளிச்சம் என்கிற அந்த பரிசு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்றும் இன்றும் சுற்றுல கல்விங்கிற தலைப்புல சரவண பவதாரணி ராஜயாழினிக்கு இடையே ஆன இந்த போட்டியில ராஜயாழினி பச்சை நிற வெளிச்சத்தை தன்வசப்படுத்தி இருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள் ராஜயாழினிக்கு. சரவண பவதாரணி ரொம்ப அழகா அற்புதமா பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய உடல் மொழி, உங்களுடைய கருத்து செறிவு, இந்த மேடையில நீங்க வெளிப்படுத்தி இருக்கிற கருத்துக்கள் தமிழ்கூறும் நல்லுள்ளங்களின் இதயத்துக்கு நிச்சயமா போய் சேர்ந்திருக்கும். இது வெற்றி தோல்வி இல்லை, தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேசுவதற்கான ஊக்க மருந்து தான் இது அப்படிங்கிறத நினைவூட்டி உங்களுக்கும் அற்புதமான வாழ்த்துக்களை கைத்தட்டல்களால நாங்க வெளிப்படுத்துகிறோம். ரெண்டு பேருக்குமே நன்றி.